அனைவருக்கும் வணக்கம். சாமுத்திரிகா லட்சணம் என்பது ஒருவரின் அங்க அவயங்களை வைத்து அவர்களின் குணநலன்களை சொல்வதாகும். பொதுவாக இது பெண்களுக்கு பொருந்தும். ஆனால் ஆண்களின் அங்க அவயங்களை வைத்தும் அவர்களின் விபரங்களை சொல்லலாம். ஆண்களின் தலை, நெற்றி, கண்கள், மூக்கு, உதடு, கன்னங்கள், தாடை, தோள்பட்டை ஆகியவைகளை கொண்டு அவர்களின் குணநலன்களை சொல்லலாம். ஓர் ஆணுக்கு எதுவெல்லாம் லட்சணம் என்பதை குறித்து பார்ப்போம். தலை. ஒரு ஆணுக்கு தலை பெரிதாகவோ உயர்ந்தோ இருந்தால் அவர்களிடம் செல்வம் கொட்டும். அதுவே பின்பகுதி புடைத்திருந்தால் நல்ல அறிவாளி. தலையில் உள்ள நரம்புகள் புடைத்திருந்தால் தந்திரமானவர்கள். நெற்றி. நெற்றி நன்கு அகலமாகவும் உயர்ந்தும் இருந்தால் அவர்களிடம் அறிவும் செல்வமும் அதிகம் இருக்கும். சிறிய நெற்றியை கொண்டவர்கள் சற்று புத்தி மழுங்கியவர்களாக இருப்பர். அதுவே நெற்றியில் ரேகைகள் தெரிந்தால் அவர்களிடம் அதிர்ஷ்டம் அதிகம் உண்டு. ரேகைகள் இல்லாவிட்டால் ஆயுள் குறைவாக இருக்கும். கண்கள். ஒரு ஆணுக்கு கண்கள் அகலமாகவும் சிவப்பாகவும் இருந்தால் அவன் உலகையே ஆளும் திறன் கொண்டிருப்பான். அதுவே சிறிய கண்களை கொண்டிருந்தால் அவர்களிடம் அறிவும் ஆற்றலும் சற்று குறைவாக இருக்கும். மூக்கு. கூர்மையான மூக்கை கொண்ட ஆண்கள் செல்வம், பதவி, புகழ் என்று இருப்பார்கள். சிறிய மூக்கை கொண்டவர்கள் ஆன்மீகத்தின் மீது நம்பிக்கை கொண்டவர்களாகவும் கருணை உள்ளம் கொண்டவர்களாகவும் இருப்பர். அதுவே மூக்கின் நுனிப்பகுதி பெரியதாக வீங்கியிருந்தால் அவர்கள் நல்ல சிந்தனையாளர்கள் மற்றும் செல்வந்தர்களாக இருப்பர். உதடு. உதடுகள் சிறியதாகவும் சிவப்பாகவும் இருந்தால் நல்ல அந்தஸ்து மற்றும் அதிகாரம் அவர்களிடம் நிலைத்திருக்கும். ஒருவேளை உதடு கருமையாக தடித்திருந்தால் அவர்கள் பல கஷ்டங்களை சந்திக்க வேண்டியிருக்கும். கன்னங்கள். கன்னங்களின் மேல் பகுதி உயர்ந்திருந்தால் சுயநலமிக்கவர்களாக இருப்பர். சிரிக்கும் போது அல்லது பேசும்போது கன்னங்களில் குழி விழுந்தால் செல்வந்தர்களாகவும் அதிர்ஷ்டமிக்கவர்களாகவும் இருப்பர். ஒருவேளை கன்னங்கள் மிகவும் பரந்து தசைப்பகுதி மிக்கவர்களாக இருந்தால் நல்ல ஆட்சியாளர்களாகவும் செல்வந்தர்களாகவும் இருப்பர். தாடை. ஒரு ஆணின் தாடை நீளமாக இருந்தால் சிறந்த பேச்சாளராக இருப்பார். அதுவே தாடையில் முடி நன்கு அடர்த்தியாக வளர்ந்தால் அவர்கள் சற்று சுயநலமிக்கவர்களாக இருப்பர். தோள்பட்டை. ஒரு ஆணுக்கு தோள்பட்டைகள் உயர்ந்திருந்தால் அவரிடம் செல்வம் கொளிக்கும். சமமாக இருந்தால் அறிவானவர்களாக இருப்பர். அதுவே தாழ்ந்திருந்தால் நீண்ட ஆயுளை கொண்டவர்களாக இருப்பர். தோள்பட்டையில் ரோமங்களை கொண்டவர்களாக இருந்தால் நினைக்கும் எந்த காரியத்திலும் வெற்றி காண முடியாது. ஒரு ஆணுக்கு மார்பு பகுதி அகலமாகவும் நல்ல தசைப்பிடிப்போடும் இருந்தால்தான் இருக்கும் இடத்தில் நல்ல புகழ் பெற்றவனாக இருக்கும். மார்பு பகுதியில் ரோமம் இல்லாவிட்டால் நல்லதல்ல. ஒரு ஆண் உயரமாக இருந்தால் அது நல்ல ஆளுமைக்கான அடையாளம். ஒரு உயரமான ஆண் நல்ல உடல் பாகங்களுடன் இருந்தால் அவர்களுக்கு அதிர்ஷ்டம் கொட்டும் மற்றும் சந்தோஷமான வாழ்க்கையை வாழ்வார்கள். நீளமான விரல்களை கொண்ட ஆண்களுக்கு கலையார்வம் அதிகம் இருக்கும். விரல்களுக்கு இடையே அதிகப்படியான இடைவெளி இருந்தால் தரித்திரமாம்.
உள்ளங்கையின் 4 மூலைகளும் சம அளவு உயரத்தில் தட்டையாக இருந்தால் நல்ல பதவியில் இருப்பர். உள்ளங்கையில் குழி அதிகம் விழுந்தால் ஆயுள் காலம் மிகவும் குறைவு. முழங்கால் வரை நீளமான கைகளை கொண்ட ஆண்கள் ராஜ வாழ்க்கை வாழ்வார்கள் மற்றும் நல்ல கல்வி அறிவை கொண்டவர்களாக இருப்பர். குட்டையான கைகளை கொண்ட ஆண்களை நம்பக்கூடாது. கைகளில் நீளமான ரோமங்கள் கொண்டிருத்தல் அவர்களை செல்வம் தேடி வரும். மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.